ஆவியானவரே, புதிய நாளுக்காய் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. இந்த நாளை நீங்கள் ஆளுகை செய்யுங்கப்பா. சங்கீதம் 143:1. கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடும், உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும். ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னைக்கு ஆண்டவரே, உம்முடைய உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுவார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி உங்களுக்கு பதில் கொடுப்பார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எசேக்கியா நம் எல்லாருக்கும் தெரிந்த வேத வசனம் தான் இது. எசேக்கியா மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதானாம். ஆண்டவரே, உமக்கு முன்பாக ஆண்டவரே உண்மையாக இருந்திருக்கிற, மன உத்தமமாய் இருந்திருக்கிற ஆண்டவரே, நீங்க உம்முடைய நீதியின்படியும் உமது உண்மையின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யுங்க என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறார், எசேக்கியா அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் வழியாக சொல்கிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஆண்டவர் இந்த நாளிலும் ஏதோ ஒரு காரியத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு உங்கள் விண்ணப்பத்தை கேட்டேன், உங்கள் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளிலும் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து உங்களுக்கு உத்தரவு அருளி செய்வார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து அவருடைய உண்மையின்படி அவருடைய நீதியின்படி என்று சொல்லி அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து உங்களுடைய நீதியையும் உங்களுடைய உண்மையும் உத்தமத்தையும் தேவனுக்கு முன்பாக நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். எதிர்பார்த்திருக்கிற காரியத்தை காட்டிலும் மேலானவர்களை செய்து இந்த நாள் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா துதி கன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.